பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி விலங்கியல் விலங்கியல் பாடப்பகுதியில் இரண்டாவது பாடம் மனித இனப்பெருக்க மண்டலம். அதில் மனித விந்துச்செல் உருவாக்கம் மற்றும் அண்டச்செல் உருவாக்க நிகழ்வுகளை வரைபடம் மூலம் விளக்குக என்று தனித்தனியாக விந்து செல் உருவாக்கம், அண்டச்செல் உருவாக்கம் வரைபடம் மூலம் விளக்குக அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்த பார்ட்டு நம்ம விந்து செல் உருவாக்கம், இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது அண்டச்செல் உருவாக்கம். தனித்தனியான ஐந்து ஐந்து மதிப்பெண்கள். சில சமயங்களில் விந்து செல் உருவாக்கம் என்றால் என்ன அப்படின்னு இரண்டு மதிப்பெண்ணில் கேட்டாங்கன்னா, விந்து தாய் செல்லானது முதிர்ந்த விந்து செல்லாக மாற்றம் அடையக்கூடிய நிகழ்விற்கு பெயர் விந்து செல் உருவாக்கம் அல்லது ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ். ஸ்பெர்மட்டோ ஜெனிசிஸ் ஸ்பெர்மட்டோ அப்படின்னா விந்து, விந்து செல், ஜெனிசிஸ்னா உருவாக்கம். இப்போ ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ், அப்போ ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ்ன்றது டூ மார்க். அடுத்து இந்த ஃபைவ் மார்க்கில் இன்னொரு டூ மார்க் இருக்குது, ஸ்பெர்மியோஜெனிசிஸ். ஸ்பெர்மியோஜெனிசிஸ்ன்றது ஸ்பெர்மாட்டிட்டுகள் ஸ்பெர்மாட்டிட்டுகள் முதிர்ந்த விந்து செல்லாக மாற்றமடையும் நிகழ்விற்கு பெயர் ஸ்பெர்மியோஜெனிசிஸ். அப்போது ஃபைவ் மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா வரைபடத்தின் மூலம் விளக்கப்படும் போது விந்து தாய் செல்லில் தொடங்கி முதிர்ந்த விந்து செல் வரை நீங்கள் வரைபடமாக வரைஞ்சிட்டிங்கன்னா ஐந்து மதிப்பெண் வாங்க முடியும். அதுக்கடுத்தது டூ மார்க்கில் விந்து செல் உருவாக்கம் என்றால் என்ன, அதுக்கடுத்து ஸ்பெர்மியோஜெனிசிஸ் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி எழுதிடலாம். சில சமயங்களில் விளக்கம் தருக என்று கேட்டாங்கன்னா பாருங்கள், இந்த வரைபடத்தின் மூலம் விளக்கம் என்னென்னா மூன்று நிலைகளில் விந்து செல் உருவாக்கம் நடக்குது. ஒன்று பெருக்க நிலை, இன்னொன்று வளர்ச்சி நிலை, மூன்றாவதாக முதிர்ச்சி நிலை. இப்போ முதலாவதாக இருக்கக்கூடிய பெருக்க நிலையில் விந்து தாய் செல்லானது மறைமுக செல் பிரிதல். இப்போ இதில் இரண்டு விதமான செல் பிரிதல் நிகழ்வு நடக்குது. ஒன்று மறைமுக செல் பிரிதல், இன்னொன்று பார்த்தோம்னா குன்றல் பகுப்பு. குன்றல் பகுப்பில் ஒன்று ரெண்டு நடக்கும். அப்போ இதை நம்ம மைட்டாசிஸ் செல் பகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். மறைமுக செல் பிரிதலை மைட்டாசிஸ், இங்கிலீஷில் மைட்டாசிஸ், மறைமுக செல் பிரிதல். அப்போ மறைமுக செல் பிரிதலில் விந்து தாய் செல்லினுடைய குரோமோசோமினுடைய எண்ணிக்கை அப்படியே இரண்டாக பிரிந்து குரோமோசோம்களின் எண்ணிக்கையில் மாற்றம் இல்லாமல், எடுத்துக்காட்டாக நாற்பத்தாறு குரோமோசோம் இருந்தது அப்படின்னா அதே நாற்பத்தாறு நாற்பத்தாறாக மல்டிப்ளே ஆகும்.
பாருங்கள், டிப்ளாய்டு நேச்சராக இருக்கக்கூடிய டூ என்னு அப்படியே இரண்டாக பிரிந்து டூ என் டூ என்னாக மாற்றம் அடைந்தது. ஒரு டூ என்னு மீண்டும் அறுபத்தி நாலு நாட்கள் கழித்து விந்து செல் உருவாக்கத்தில் பங்கு கொள்ள சென்றுவிடும். இதில் ஒரு டூ என் மட்டும் அடுத்து குன்றல் பகுப்பில் ஈடுபடுகிறது. இப்போ பெருக்க நிலையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக வளர்ச்சி நிலை. வளர்ச்சி நிலையில் பெருக்க நிலையில் உருவான முதல் நிலை விந்து செல் முதல் நிலை விந்து செல் டூ என் குன்றல் பகுப்பின் மூலமாக என்என் நேச்சராக மாறுது. அப்போ டிப்ளாய்டாக இருந்தது, இரட்டை மையமாக இருந்த குரோமோசோமு ஒற்றை மைய குரோமோசோம்களாக மாறிடுச்சு. அப்போது குன்றல் பகுப்பு ஒன்றின் போது இரண்டாம் நிலை விந்து செல்கள் உருவாகிறது. அடுத்து குன்றல் பகுப்பு இரண்டின் மூலம் ஸ்பெர்மாட்டிட்டுகள், அப்போ நான்கு எண் இருக்குது பாருங்கள், நான்கு ஹாப்ளாய்டு செல்கள் உருவாகியிருக்கு. அப்போ குன்றல் பகுப்பு இரண்டின் மூலம் நான்கு ஸ்பெர்மாட்டிட்டுகள் உருவாகுது. இப்போ வளர்ச்சி பார்த்துருக்கோம். அப்போ வளர்ச்சி நிலையில் நடைபெறக்கூடிய செல் பகுப்பு எது அப்படின்னு ஒரு மதிப்பெண்ணில் கேட்டாங்கன்னா குன்றல் பகுப்பு ஒன்றும் குன்றல் பகுப்பு ரெண்டும் வளர்ச்சி நிலைகளில் நடைபெறுகிறது. சில சமயங்களில் பெருக்க நிலையில் நடைபெறக்கூடிய செல் பகுப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் மறைமுக செல் பிரிதல், பியில் குன்றல் பகுப்பு, சியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏ மைட்டாசிஸு, டியில் இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா சரியான விடை மறைமுக செல் பிரிதல். அப்போ ஒரு மதிப்பெண்ணில் மறைமுக செல் பகு செல் பிரிதல் கேட்கலாம். அடுத்து குன்றல் பகுப்பு கேட்கலாம். அடுத்து பாருங்களேன், முதிர்ச்சி நிலை அப்படின்னு வரும்போது முதிர்ச்சி நிலையில் ஸ்பெர்மாட்டிட்டுகள் முதிர்ந்த விந்து செல்லாக மாற்றமடைகிறது. இதற்கு பெயர் ஸ்பெர்மியோஜெனசிஸ். ஒரு மதிப்பெண்ணில் என்ன கேட்கலாம் அப்படின்னாக்கா, மனித விந்து செல் உருவாக்கத்தில் எத்தனை முதிர்ந்த விந்து செல் உருவாகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏவில் ரெண்டு, பியில் வந்து மூன்று, சியில் நான்கு, டியில் ஐந்துன்னு கொடுத்தாங்கன்னா சி ஆப்ஷன் சரியானது. அப்போ ஒரு முதிர்ந்த அண்டச்செல்லில் ஒரு முதிர்ந்த விந்து செல்லில் முதிர்ந்த அண்டச்செல்லில் இப்போ முதிர்ந்த விந்து செல் எத்தனை உருவாகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நாலு, முதிர்ந்த அண்டச்செல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்று, முதிர்ந்த அண்டச்செல்லுன்றது ஒன்று.